It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வினோத் வந்து அவரோட கதையை வந்து சொல்லி முடித்தார். ஸோ அவர் வந்து அவரோட கதையை ரொம்பவே வந்து ஷார்ட்டாகவே வந்து முடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அவங்க அம்மாவை பற்றி வந்து சொல்கிறாரு. அவங்க அம்மாவை எவ்வளோ பிடிக்கும், அதே மாதிரி அவங்க அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வந்து படிக்க வச்சாங்க அண்ட் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு 10 பக்கத்து வீட்டில் வச்சு எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து சாவு வீட்டில் வந்து கானா பாடுறது அப்படிங்கிறது எனக்கு வழக்கமாக வந்து பிடிச்சிருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே திட்டினாங்க, பட் வந்து எனக்கு அதுதான் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி நான் பண்ணேன். அதன் மூலமாக வந்து நிறைய சம்பாரித்தேன். ஸோ ஆனால் எதையுமே வந்து சேர்த்து வைக்கல, பசங்க கூட சேர்ந்து அந்த காசு எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டேன். ஸோ அம்மா வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பசங்க வந்தாலும், இப்போ கச்சேரிக்கு போகிறோம் 50 பேர் வரோம் அப்படின்னா கூட நைட்டு 2 மணிக்கு வந்தால் கூட எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போடுவாங்க. அந்தளவுக்கு வந்து அம்மா வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் நல்லா கச்சேரிக்கு போனேன், பட் காசை வந்து சேர்த்து வைக்காமல் விட்டுட்டேன். எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழிச்சிட்டேன். அதுக்கப்புறமா அம்மா வந்து ஒரு 81 வயசில் இருக்கப்போ அம்மா வந்து இறந்துட்டாங்க. பட் அம்மா இறந்ததில் எனக்கு ஒரு விஷயம் வந்து அட்லீஸ்ட் என் கல்யாணத்தை பார்த்துட்டாங்க, என் குழந்தைய பார்த்துட்டே இருந்தாங்க அப்படிங்கிற ஒரே விஷயம் வந்து ஒரு ஆறுதலாக இருந்தது. அதுக்கப்புறமா என்னோடய வாழ்க்கையில் எனக்கு இன்னொரு அம்மாவாக வந்தது என்னோடய பாக்கியா, என்னோடய ஒய்ஃபு. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து ரொம்ப கோவத்தில் வந்து என் ஒய்ஃப் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கேன். ஸோ என்னை வந்து ஒரு குழந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப அவங்களோட ஆசையை வந்து கெடுத்திருக்கேன். ஸோ எனக்கு பர்த்டேக்கு ஏதாவது பண்ணணும்னு நினப்பாங்க, ஆனால் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்காமல் விட்டுருவேன். தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நான் அதுக்கு வந்து பெருசாக வந்து அது கண்டுக்காமல் போயிருப்பேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணேன். பட் ஒரு லெவலுக்கு மேலே தான் அவங்கள வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணி என்ன இந்த மாதிரி இப்போ ஒரு நல்ல ஒரு பர்சனாக வந்து மாற்றிருக்காங்க. நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது ஜீரோவாக வந்தேன். நான் இப்போ சொல்கிறேன், இதுக்கு மேலே சம்பாதிக்கிறது எல்லாமே என் குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்காகவும் வந்து நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி எடிட்டிங், என் ஒய்ஃப் வந்து ரொம்பவே டேலண்டட் எடிட்டிங், அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க, நல்லா நடிப்பாங்க, டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. ஸோ எதாக இருந்தாலும் வந்து புதுசாக ஒரு விஷயம் பார்க்குறாங்க அப்படின்னா அதை நல்லா லேர்ன் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போது வந்து நல்லா புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அது வந்து கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நிறைவேறும். ஸோ என்னோடய லைஃப் ஃபுல்லாகவே வந்து பாக்கியாக்காக தான் அப்படிங்கிற மாதிரி, ஃபேமிலிக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரோட கானா ஜேர்னி வந்து சொன்னார். ஹாரிஸ் ஜெயராஜ் படத்தில் பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் தென்னிசை தென்றல் தேவா, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் மணி மாஸ்டரும் ராஜுவும் டான்ஸ் ஆடியிருப்பாங்க மலம பித்த பித்தாலேன்னு பிக் பாஸை வந்து கலாய்ச்சி சீசன் 5ல். அது வந்து பார்த்திங்கன்னா 60 மில்லியன் வியூஸ் கிட்ட வந்து போயிடுச்சு. அதெல்லாம் இவர் தான் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல பாடல்களை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் அவரோட ஷார்ட்டான ஒரு லைஃப் ஸ்டோரி அவர் வந்து ஷேர் பண்ணுது. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.